ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருபத்தைந்தாவது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து இரண்டாம் திருமொழி சீதக்கடல் பாசுரம் மூன்று.
பனை தோலில வாய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அனைத்தார உண்டு கிடந்த இப்பிள்ளை. பனை தோலில வாய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அனைத்தார உண்டு கிடந்த இப்பிள்ளை. இணை காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. இணை காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. கண்ணனின் திருவடி தாமரையின் எழிலை இரண்டாவது பாசுரத்திலே அருளி செய்திருந்த பெரியாழ்வார் இப்போது மூன்றாவது பாசுரத்திலே கண்ணனுடைய கணுக்கால்களின் அழகை வர்ணித்து இப்பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். யசோதை தாயாரை தான் ஆழ்வார் வந்து வர்ணிக்கிறார். பனைத்தோள் இள ஆய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை, மூங்கில் மரத்தை போன்ற தோள்களையுடைய இளமையான ஆய்ச்சி, இளமையான ஆய்ச்சி அவள் தான் யார் அப்படின்னா யசோதை தாயார். அவருடைய பால் சுரிந்த கொங்கைகள், பால் அதிகமாக சுரந்திருக்கக்கூடிய கொங்கைகள், அதனை அணைத்தவாறே பால் குடித்து கொண்டிருக்கிறாராம் கண்ணபிரான். அப்படி பால் குடித்து கொண்டு அந்த களைப்பு இருக்கு இல்லையா குழந்தைங்களுக்கு, எப்பவுமே தாய்மார்கள் குழந்தை தூங்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை குழந்தைக்கு பால் பால் கொடுக்கணும். பால் குழந்தை குடிச்சிட்டுன்னா அந்த டயர்ட்னஸில் அப்படியே பா குழந்தை வந்து சரிஞ்சு தூங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அப்படி குழந்தை யசோதை தாயிடத்தில் பால் குடித்து அந்த களைப்பிலே இப்போது படுத்து கிடக்குதான். அப்படி படுத்து இருக்கும் பொழுது அவனுடைய இரண்டு கால்களும் ஒன்னோட ஒன்று இணைந்து இருக்கின்றதாம். ஸோ இணை காலில் அப்படி ரெண்டு காலும் இணைஞ்சு இருக்கும் பொழுது அந்த திருவடி க அருகே இருக்கக்கூடிய கணைக்காலில் இருக்கக்கூடிய கண்ணபிரானுடைய கணுக்காலிலே ஒரு தண்டையாக இடம்பெறுவதற்கு இந்த வெள்ளித்தண்டை என்ன புண்ணியம் செய்ததோ அப்படின்ற சொல்லி தோழிகளை அழைத்து அந்த கணுக்கால்களில் இருக்கக்கூடிய தண்டையை ரசிக்கச் சொல்கிறார் யசோதை தாயார்.
வெள்ளி தண்டை, இந்த காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். அந்த வெள்ளி தண்டை பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்கின்றது, வந்து பாருங்களேன்.
அடுத்து அழகான ஆயர்பாடி பெண்களே வந்து பாருங்கள்.
காரிகையீர் வந்து காணீரே, அழகான பெண்களே வந்து பாருங்கள், எங்கள் கண்ணபிரானுடைய இரண்டு கால்களிலும் இருக்கின்ற தண்டையின் பெருமையை பார்த்து அவனுடைய கணுக்கால்களின் அழகை ரசியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இதில் ஏன் கண்ணன் வந்து பால் அருந்தி விட்டு அந்த களைப்பில் இருக்கும்பொழுது வந்து அழகை ரசிக்க சொல்கிறார் ஆழ்வார் அப்படின்னா, கண்ணனை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். பெரிய சேட்டிதம் பிடித்த குழந்தை, எப்போதுமே அவன் கண் விழித்து இருந்தால் காலை உதைத்து கொண்டு இங்கு அன்றும் ஓடிக்கொண்டு உலவிக்கொண்டு இப்படியே இருப்பான் இல்லையா? அதனால் அவனுடைய இரண்டு கால்களையும் இணைந்தாற் போல் நம்மளால் சேவிக்கவே முடியாது. அப்போ அவன் பால் அருந்து விட்டு அந்த களைப்பில் இருக்கும் பொழுது தான் அந்த கால்களை நம்மளால் இணைந்தபடி சேவிக்க முடியும். அப்போ அந்த இணை கால்களாக இருக்கும் பொழுது அந்த தண்டை அழகு இன்னும் பல மடங்கு உயர்ந்து ரொம்ப அழகாக காணப்படுதான். அதனால தான் ஆழ்வார் யசோதையாக இருந்து அவன் களைப்பில் இருக்கும்பொழுது அவன் கால்கள் இணைந்து இருக்கும், இந்த நேரத்தில் வந்து பாருங்க அவன் காலோடைய அழகை அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.